Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, இன்றைய மன்னா உறவுகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த இரண்டு நாட்களில் நம்முடைய இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் என்று சொல்லப்படுகிற நம்முடைய இந்த சேனலை பின்பற்றுபவர்களுடைய எண்ணிக்கை இருபத்தி நாலாயிரத்தை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. டுவெண்ட்டி ஃபோர் கே அப்படி என்று நம்ம பார்க்கிறோம். உங்களுடைய ஆதரவுக்கு மிக மிக நன்றியுள்ளத்தோடு உங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பலர் இந்த இன்றைய மன்னாவினுடைய மறைவுரை செய்திகளை பார்க்கிறீர்கள் மற்றும் உங்களுக்காக அனுப்பப்படுகிற இந்த ஜபங்கள் மற்றும் ஸ்டேட்டஸ் பாடல்களை விரும்பி பார்க்கிறீர்கள். ஆனால் நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. யூஸ்வலாக நான் கேட்கறது இல்லை, பட் இருந்தாலும் உங்களை வேண்டி விரும்பி கேட்கிறேன். இந்திய நாட்டில் மற்றும் பிற நாடுகளில் இருக்கிற இன்றைய மன்னாவினுடைய உறவுகள் அந்த யூடியூப்பில் அந்த சப்ஸ்கிரைபர் பட்டனை அழுத்தி எங்களை இன்னும் உற்சாகப்படுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பு உறவுகள், இன்றைய மன்னா உறவுகள் யூடியூப்பில் அதை சப்ஸ்கிரைப் செய்து எங்களை உற்சாகப்படுத்தி இறை வார்த்தையை இன்னும் உத்வேகத்துடன் அறிவிக்க எங்களை ஊக்கப்படுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்புமிக்கவர்களே, ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி தாயாம் திரு அவை பொது காலத்தினுடைய பத்தாவது ஞாயிற்றுக்கிழமையை இன்றைக்கு சிறப்பித்து கொண்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, தேர்தல் முடிவுகள் வந்துவிட்டன. வரலாற்றிலேயே முதல் முதலாக ஜெயித்ததாக கருதப்படுகிற ஒரு கட்சி சோகத்தில் இருப்பதையும், தோற்றதாக கருதப்படுகிற ஒரு கூட்டணி மகிழ்ச்சி திளைப்பில் இருப்பதையும் இப்பொழுதுதான் நம்ம பார்க்கிறோம். இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மக்கள் மனதில் ஏற்படுத்திய அல்லது மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை மக்களுடைய எண்ணங்களில் ஏற்படுத்தியதாக கருதப்படுபவர் ஒரு இருபது இருபத்தைந்து வயது நிரம்பிய ஒரு சாதாரண ஒரு இளைஞர். அவருடைய பெயர் தான் துருவ் ராத்தே அப்படின்னு சொல்லுகிறார்கள். அன்புமிக்கவர்களே, இந்தியாவில் பிறந்தவராக இருந்தாலும் தற்போது ஜெர்மனி தேசத்தில் ஒரு ஜெர்மானிய பெண்ணை திருமணம் செய்து ஒரு சாதாரண யூடியூபர் என்று சொல்லுவார்கள். அதாவது தான் செல்லுகிற இடங்களிலெல்லாம் பார்க்கிற காட்சிகளை காட்சிகளாக படம் பிடித்து அதை யூடியூப்பில் போட்டு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு இளைஞர் இந்திய மக்களினுடைய நிலை, இந்திய அரசியல் அமைப்பினுடைய தற்போதைய நிலை இவற்றை கண்டு எப்படியாவது இந்த மக்கள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தி விட வேண்டும், ஜனநாயகம் ஜெயிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு பல வீடியோக்களை அவர் வந்து இந்தியிலையும் ஆங்கிலத்திலையும் பதிவிட்டார். அது வந்து ஒரு மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறது தற்பொழுது நடந்து முடிந்த இந்த இந்திய தேர்தலில் என்று எல்லோருமே நம்புகிறார்கள். அந்த ஒரு தனி ஒரு மனிதனுடைய ஒரு சிறு முயற்சி, ஒரு சாமானியனுடைய சிறு முயற்சி இன்றைக்கு பெரிய அளவில் இந்தியாவில் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று தான் நம்ம சொல்ல வேண்டும். ஆண்மைமிக்கவர்களே, அவரை பார்த்து பிழைக்க தெரியாதவன், அவன் ஒரு பைத்தியம், அறிவு மங்கி போய் இருக்கிறான், எதற்காக இந்த வேலையெல்லாம் செய்கிறான் அப்படி என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மீது வைக்கப்பட்டிருந்தாலும் அந்த இளைஞர் கொஞ்சம் கூட மனம் தளர்ந்து விடாமல் தொடர்ந்து இந்தியாவினுடைய நிலையை உலகிற்கு எடுத்து சொல்லிக்கொண்டே இருந்தார். இந்தியாவினுடைய பல இடங்களில் அவருடைய பேச்சை மக்கள் பார்த்தார்கள். கடைசியில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நம்ம இப்பொழுது உணர்ந்து கொள்ள முடியும். ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒரு சாதாரண மனிதனுடைய வாழ்வு இப்படித்தான் வாழணும், இதுபோல தான் நம்முடைய வாழ்வு அமைய வேண்டும். உண்மைக்கு நம்ம எப்பொழுதுமே கட்டுப்பட்டு இருக்க வேண்டும், நேர்மையாக பேச வேண்டும், நேர்பட நடந்து கொள்ள வேண்டும், பிறர் நலனில் அக்கறையோடு இருக்க வேண்டும். நான் எனது எனது குடும்பம் மட்டும் அப்படி என்கிற ஒரு சுயநலத்தில் வாழக்கூடாது. பிறருக்காக வாழ்ந்தால் எப்படி நாம் உயர்த்தப்படுவோம் என்பதற்கு அந்த இளைஞனுடைய வாழ்வே ஒரு சான்றாக இன்றைய இளைஞர்களுக்கு நான் எடுத்து கூற விரும்புகிறேன். அன்புமிக்கவர்களே, இந்த நிகழ்ச்சியை நான் பகிர்ந்து கொள்வதற்கான காரணம், இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக முப்பத்தி மூன்று வயது இளைஞர் ஒருவர் இப்படித்தான் பாலஸ்தீன பகுதியில் பேசி வந்தார், வாழ்ந்து வந்தார். அவரையும் பார்த்து அவர் சமகாலத்தில் வாழ்ந்த அரசியல் தலைவர்களும் மத தலைவர்களும் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் இருந்தவர்களும் சொன்னார்கள், இவன் பைத்தியக்காரன், இவன் மதிமயங்கி போய்விட்டான், இவன் பேய்களின் தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகிறான், இவன் வந்து ஒரு போஜன பிரியன், உணவு பிரியன், இவன் வந்து பணக்காரர்களோடும் வரி தண்டுபவர்களோடும் ஆயக்காரர்களோடும் விபச்சாரிகளோடும் இவன் உணவருந்துகிறான், இவன் அவர்களுடைய நண்பன் அப்படி என்று எவ்வளவுக்கு எவ்வளவு தரம் தாழ்ந்து விமர்சிக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விமர்சித்தார்கள் அன்புமிக்கவர்களே. ஆனால் எள்ளளவும் தன்னுடைய இறை பாதையில இறைவன் தனக்கு கொடுத்த திட்டத்திலிருந்து சித்தத்திலிருந்து கொஞ்சம் கூட விலகாமல் கல்வாரியை நோக்கிய தன்னுடைய பயணத்துல, எருசலேமை நோக்கிய தன்னுடைய பயணத்துல, இறை திட்டத்தை நிறைவேற்ற வேண்டிய அந்த பயணத்துல பாதை மாறாமல் கவனம் சிதறாமல் கடைசி வரையில தன்னை அனுப்பிய தந்தையாகிய கடவுளுக்கு பிரமாணிக்கமாக இருந்து சிலுவையில மரித்து உயிர்த்தெழுந்து விண்ணேறி சென்று நமக்கு மீட்பை உறுதி செய்தவர் தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து.
அவருடைய வாழ்க்கையில் நடந்த அந்த நிகழ்வை தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகமாக நம்ம பார்க்கிறோம். எல்லாரும் பேசுறாங்க இயேசு மதிமயங்கி விட்டார் என்று. கடைசியில் அவருடைய உற்றார் உறவினர்களுக்கே இது தெரிய வருகிறது, இயேசுவை பற்றின எப்படிப்பட்ட ஒரு விமர்சனம் இருக்கிறது என்று. எப்படியாவது தம் புள்ளையை காப்பாற்றிட முடியாதா அப்படி என்று உறவினர்கள் இயேசுவை பிடித்து கொள்ள சென்ற ஒரு நிகழ்வைத்தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகமாக நம்ம பார்க்கிறோம். அவர்கள் பிடித்து கொள்ள சென்றதற்கான காரணம், மற்றவர்கள் எல்லோரும் இயேசுவை பார்த்து இவன் மதிமயங்கி போய்விட்டான் அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டை மனதில் வைத்து தான். இந்த நற்செய்தியினுடைய கடைசி பகுதியில தான் இன்னொரு செய்தியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவிடத்துல போய் சொல்றாங்க, உன்னுடைய சகோதரரும் சகோதரியும் தாயும் வந்திருக்கிறார்கள் அப்படி என்று. நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல தான் யாரிடம் போதித்து கொண்டிருந்தாரோ அவர்களை பார்த்து கேட்கிறார், யார் என்னுடைய சகோதரன், யார் என்னுடைய சகோதரி, யார் என்னுடைய தாய் தந்தையர் அப்படின்ற அவரே ஒரு கேள்வியை கேட்டு அவர் சொல்லுகிறார், நற்செய்தியை கேட்டு அதன்படி நடப்பவர் என்கிற வார்த்தை ஒரு நற்செய்தியிலும், மற்றும் ஒரு இடத்துல கடவுளுடைய சித்தத்தை யார் நிறைவேற்றுகிறார்களோ அவர்களே என்னுடைய சகோதரன் சகோதரி தாய் தந்தையர் என்கிற செய்தியைத்தான் இன்றைக்கு இறைவன் நமக்கு தருகிறார். அன்புமிக்கவர்களே, கிறிஸ்துவின் சீடனாக வாழ்வது அவ்வளவு எளிதான காரியமல்ல. கிறிஸ்துவுக்காக வாழ்வது அவ்வளவு சுலபமான காரியமல்ல. இயேசுவினுடைய படிப்பினைகளின்படி வாழ்வது அவ்வளவு எளிதான காரியமல்ல. இப்படிப்பட்ட இந்த உலகத்துல இயேசுவினுடைய சீடர்களாய் இயேசுவினுடைய படிப்பினைகளை பின்பற்றி அன்பு, நீதி, நேர்மை, ஒழுக்கம், அமைதி, இரக்கம் இவற்றோடு இறை சித்தத்தை நிறைவேற்றத்தான் இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். எல்லா சூழல்களிலும் அன்னை மரியாளைப் போல இறைவனுடைய சித்தத்தை நிறைவேற்றி நாம் வாழ்கிற பொழுது அப்பொழுது நாமும் இயேசுவினுடைய சகோதரனாக, சகோதரியாக, தாயாக, தந்தையாக மாற முடியும் என்கிற உறுதியைத்தான் இறைவன் இன்றைக்கு தருகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில இறை சித்தத்தை ஏற்போம், இயேசுவின் சகோதர சகோதரிகளாய் மாறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.